ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. பேரன்பு என்ற ஒரு படத்தை நேற்று பார்த்தேன். அந்த படத்தின் முதல் வார்த்தையே, இந்த படம் உங்கள் வாழ்க்கை எவ்வாறு ஆசீர்வாதமிக்க வாழ்வாக உள்ளது என்பதை உணர்த்துவதற்காகவே என்ற வார்த்தைகள்தான் இந்த படமே தொடங்கும். ஆம், இந்த படத்தை பார்ப்பவர்களுக்கு 100% உணர முடியும் நமது வாழ்க்கை 1000 மடங்கு ஆசீர்வாதம் மிக்கது என்பதை. இது ஒரு திரைப்படமாகவே எனக்கு தெரியவில்லை. இது ஒரு ஆன்மீக உள் உணர்வை உணர்த்தக்கூடிய படமாகவும் மனதை நாம் உணரக்கூடிய ஒரு படமாகவும் உள்ளது. நமது பயிற்சி வகுப்பில் பல்வேறு இடங்களில் நான் அன்பர்களுக்கு சொல்லக்கூடியது, வாழ்வில் எந்த சூழல் வந்தாலும் சரி, அந்த சூழலை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்வேன். இந்த படம் முழுவதுமே திரு மம்முட்டி அவர்கள் தன் வாழ்வில் ஏற்படக்கூடிய அத்தனை எதிர்மறையான சூழல்களையும், எதிர்மறைனா சாதாரண எதிர்மறை இல்லை, ஏண்டா வாழ்கிறோம், எதுக்குடா வாழ்கிறோம், இப்படிப்பட்ட வாழ்வு வேண்டுமா அப்படிங்கிற அத்தனை எதிர்மறைகளையும் ஒவ்வொரு நொடியிலையும் பொறுப்பேற்றுக் கொண்டே இருக்கின்றார். ஆம், ஆன்மீகத்தின் உச்சமே வாழ்வில் எது வந்தாலும் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என்பதுதான். அதை மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது இத்திரைப்படம். அதற்கு பிறகு வாழ்வின் யதார்த்தத்தை மிக மிக யதார்த்தமாக குறிப்பிட்டுள்ளார் இதன் இயக்குனர். லைஃப் is பியூட்டிஃபுல்னு ஒரு ஆங்கில படம் இருக்கு. அந்த படத்தில் சூழல்கள் எல்லாம் எதிர்மறையாக இருக்கும். ஆனால் அந்த பையனுக்கு அவங்க அப்பா நேர்மறையான விஷயங்களை மட்டுமே காமிப்பார் படம் முழுவதும். இந்த படத்தில் சூழல்கள் எல்லாம் எதிர்மறை, அந்த பெண்ணும் எதிர்மறை, அத்தனை எதிர்மறைகளையும் எவ்வாறு நேர்மறையாக செயல்பட வேண்டும் என்பதை காட்டியதில் இந்த படம் சிறந்ததிலும் சிறந்ததாகவே விளங்குகிறது. ஆம், ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பாகவே எதிர்மறையான வாழ்வு வந்து கொண்டுதான் இருக்கும். அவ்வாறு வரும் பொழுது அதை ஒவ்வொன்றாக ஏற்றுக்கொண்டு ஆத்மார்த்தமாக செயல்படும் பொழுது புதிய வெளிச்சங்கள் உருவாகும் என்பதை உணர்த்தக்கூடியதுதான் இந்த படமே. இந்த படம் இந்த எடிட்டிங் அப்படிங்கிற ப்ராசஸே இல்லை, மேக்சிமம் லைவாக கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதை அப்படியே எடுத்திருக்கிறாங்க. ஸோ படம் எடுத்த மாதிரியே இல்லை, கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிற மாதிரி இருக்குது. இயற்கையின் உச்சத்தை காமித்துள்ளார்கள், இசையின் உச்சத்தை காமித்துள்ளார்கள், நடிப்பின் உச்சத்தையும் காட்டியுள்ளார்கள். படத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நபருமே அதன் பிரதிபலிப்பே மிகச்சிறந்ததாக இருக்கு. இதையெல்லாம் இயக்குனர் கூட இயங்கினவங்க எல்லாத்துக்குமே இந்த படம் மூலமாக ஞானம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஆம், ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே உன்னித்து கவனித்து செயல்படுத்தி உள்ளார்கள். அது நீரை காமிப்பதாக இருந்தாலும், மேகத்தை காமிப்பதாக இருந்தாலும், ஒரு பறவையை காமிப்பதாக இருந்தாலும், அதுவும் கடைசி சீனில் ஒரு பூனை அப்படியே தூங்குறத அப்படியே லைவாக காமிச்சிருக்கிறார். ஸோ இந்த மாதிரி படம் நெடுகிலுமே நம்பிக்கையை கொடுத்துள்ளார் அவநம்பிக்கையான அத்தனை சூழல்களிலுமே. ஸோ இந்த படம் பொறுப்பேற்றுக்கொள்வதின் மூலமாக, வாழ்வில் வரும் யதார்த்தத்தை அப்படியே ஏற்றுக்கொள்வதின் மூலமாக நம் வாழ்வு ஆனந்தமாகவே இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு படமாகத்தான் இப்படமே உள்ளது. ஒவ்வொரு சூழலிலுமே இது ஏன் இப்படி எதிர்மறையாக நடக்குது, ஏன் நம்ம குழந்தை இப்படி பண்ணுது, ஏன் இப்படி மக்கள் இருக்கிறாங்க, ஏன் இப்படி ஒரு அஞ்சலிங்கிற ஒரு கேரக்டர் வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொன்றிலையுமே இதை பண்ணுற அளவுக்கு அவங்க வாழ்க்கை இப்படி இருக்குதே, அப்போனா நம்ம வாழ்க்கை பரவாயில்லையே அப்படின்னு இவர் வாழ்க்கையே ஒட்டு மொத்தமாக மோசமாக இருக்கும். இவரையும் வந்து பல இடத்துல ஏமாற்றுவார்கள், தவறாக செயல்படுத்துவார்கள். பட் அத்தனையுமே இவர் ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கொள்கிறார், அவரின் பார்வையில் சென்று பார்ப்பார். ஸோ நம்ம வாழ்க்கையில் இந்த படத்தின் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், வாழ்வில் வருவதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆத்மார்த்தமாக செயல்படுங்கள். நம் வாழ்விலும் அன்பு, பேரன்பு பல வெளிச்சத்தை கொடுக்கும் என்பதுதான். அவநம்பிக்கையான விஷயத்தில் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கும் நமது வாழ்வு 100% ஆசீர்வதிக்கப்பட்டது என்பதை உணர்வதற்கும், இனிமேல் நம் வாழ்க்கையில் எதையும் நம்மால் செயல்படுத்த முடியும், இதையும் தாண்டி நம்மால் செயல்பட முடியும் என்பதை உணர்வதற்கும் இந்த படம் 100% நமக்கு ஞான வழிமுறையை கொடுக்கும். இந்த படம் என்னை பொறுத்தளவுக்கு பேரன்பு ஒரு குருவாகவே எனக்கு செயல்பட்டுள்ளது. இந்த படத்தை வாய்ப்புள்ளவர்கள் தனியாக சென்று மொபைல் எடுக்காதீங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடாதீங்க, 100% உணர்ந்து இந்த படத்தை தனியாக பாருங்க. உண்மையாகவே நீங்கள் உங்களை உணர்வதற்கும் உங்கள் வாழ்வில் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கும் இத்திரைப்படம் ஆத்மார்த்தத்தை கொடுக்கும். இத்திரைப்படத்தை செயல்படுத்திய அத்தனை நபர்களுக்கும் எனது நன்றிகள் கோடி. இந்த திரைப்படம் தேசிய அளவில் சிறந்த நடிகை, சிறந்த துணை நடிகை, சிறந்த நடிகர், சிறந்த இசை, சிறந்த இயக்குனர், சிறந்த ஒளிப்பதிவாளர் என்ற அத்தனை அவார்டுகளையும் நிச்சயமாக வாங்கும் என்பதையும் பதிவு செய்து கொள்கின்றேன். இத்திரைப்படத்தில் இயங்கிய யாரோ ஒருத்தர் இந்த படத்தை பார்த்தாலும் எங்கள் ஊர் ராம் சாருக்கு எனது ஆத்மார்த்தமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்பதை நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றிகள் கோடி.